தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளி பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறமாவே அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் ஒரு பயமானது இருக்கும். அந்த பயம் என்னன்னா, கடந்த 4.5 வருஷமாவே குறிப்பா மழைநீர் வடிகால் பணிகளானது நாங்க 90%, 95%, 98% இல்ல 100%க்கும் மேல முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் அவங்களே, இப்போ தமிழகத்துல குறிப்பா சென்னையில அங்கங்க தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி எதனால தேங்கி இருக்கு?
நாற்றம் வீசுது. இதில் தான் வீட்டை விட்டு வெளியே வந்து இதில் தான் காலை வைக்க வேண்டிய நிலைமை.
எப்பவுமே தண்ணி தேங்கக்கூடிய வேளச்சேரி, பல்லாவரம், டிராபிக்கா இருக்கக்கூடிய மவுண்ட் ரோடு, அது மட்டும் இல்லாம வட சென்னையின் முக்கிய அடையாளங்கள் கழிவுநீர் கலந்து மழைநீரோட சேர்ந்து கொசு தொல்லை அதிக அளவு காணப்படுது. தலைநகரமாம் சென்னையில தற்பொழுது என்ன அப்படின்னா, இங்க வெறும் ஆரஞ்சு அலர்ட்டும் எல்லோ அலர்ட்டும் மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை ரெட் அலர்ட் ஆனது சென்னைக்கு கொடுக்கப்பட்டிருந்தா விளைவுகளானது இன்னமும் மோசமா இருந்திருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 4.5 வருஷமாவே இந்த ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மழைக்காலங்கள்ல தமிழக மக்கள் மிகப்பெரிய அவதிக்கு ஆளாகிறாங்க. இந்த சூழல்ல குறிப்பா தலைநகரம் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, அந்த 4000 கோடி என்ன சார் ஆச்சு அப்படின்ட்டு. மழைநீர் வடிகால் பணிகளுக்காக நாங்க 90%, 95% இல்ல 98% இல்ல நாங்க 100%, 100% தாண்டி வந்து மழைநீர் வடிகால் பணிகளை நாங்க செய்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் மழை எப்பெல்லாம் பெய்யுதோ அப்போ போயிட்டு நாங்க பாக்குற மாதிரி தொடர்ச்சியா அதை விளம்பரம் மட்டுமே படுத்துறாங்க. மக்கள் ஆனா அவதிக்கு ஆளாயிட்டே இருக்காங்க. அது மிக்ஜாம் புயல்ல தொடங்கி தொடர்ச்சியா ஒவ்வொரு வருஷமும் இதே நிகழ்வு தொடர்கதையாகிட்டே தான் இருக்கு. இதற்கான முற்றுப்புள்ளியானது இல்லை அப்படின்ட்டு மக்களினுடைய அந்த ஒரு ஆதங்கமா இருக்குது. குறிப்பா எப்பவுமே தண்ணி தேங்கக்கூடிய வேளச்சேரி, பல்லாவரம் அந்த மாதிரியான பகுதிகளில் இப்பவும் தண்ணியானது தேங்கிட்டே இருக்குது. குறிப்பா மழைக்காலங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஒரு அதாவது முக்கிய சாலைகள் சென்னையினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய மவுண்ட் ரோடு அந்த பகுதியிலே மிகப்பெரிய அளவு போக்குவரத்து நெரிசலானது காணப்படுது. எதற்காகனா அந்த இடத்துல தண்ணியானது மிகப்பெரிய அளவு தேங்கி இருக்குது. இந்த தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய விளைவா அங்க வந்து கொசு தொல்லையும் அதிகமா இருக்குது. குறிப்பா அதே போல வட சென்னை, அதாவது வட சென்னையினுடைய அந்த ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கக்கூடிய காசிமேடு போன்ற பகுதிகளில் குடிநீரோட இந்த கழிவு நீர் கலந்து, மழை நீரோட கலந்து மிகப்பெரிய அளவு கொசு உற்பத்தியாகி இதன் மூலமா டெங்கு, சிக்கன்குனியா போன்ற பல்வேறு விதமான உடல் உபாதைகளுக்கு வட சென்னையில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் மிக பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அதே போல நீர்நிலை மாசுபாடு, குறிப்பா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாகுது. என்ன அப்படின்னா, குறிப்பா இந்த ஒரு மழை நீரானது சரியான முறையில நீருக்கு, அதாவது பூமிக்கு அடியில போய் சேராதால வேளச்சேரி, அடையாறு, போரூர் இந்த மாதிரியான பகுதிகளில் மிகப்பெரிய அளவு நீர்நிலை, அதாவது கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் அது வந்து மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுது. கொசுக்களினுடைய படையெடுப்பா அம்பத்தூர், மாதவரம், பெருங்குடி போன்ற பகுதிகள் இன்றளவும் தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்குது. இதற்கான செயல்முறை திட்டங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம இருக்கக்கூடியது இது ஒரு மிகப்பெரிய இடையூறாகவும் சிக்கலாகவும் மக்களுக்கு இருந்துட்டு வருது. குறிப்பா இது முக்கிய சாலைகள் வந்து இந்த ஒரு மழை நீரால மிகப்பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாது. அது என்னன்னா, சென்னையில இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகள், OMR சாலையாகட்டும், மவுண்ட் ரோடு ஆகட்டும், அப்புறம் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய சாலைகள் மிகப்பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய மற்ற இடங்களை பொறுத்த மட்டும் இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள், அதாவது நீர்நிலை வழித்தடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டுமானம் கட்டியிருக்கிறதால திருவான்மியூர் பகுதியில மிகப்பெரிய அளவு மழை நீரானது தேங்கக்கூடிய ஒரு சூழலானது இருக்குது. இந்த மாதிரியான நேரத்துல மக்கள் இதற்காக கேட்கக்கூடிய கேள்விகளானது, முதல் கேள்வியா அந்த 4000 கோடி ரூபாய் என்ன சார் ஆச்சு? 4000 கோடி ரூபாய்க்கு நாங்க அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நீங்க 4000 கோடி என்ன ஆச்சு அப்படின்றத சொல்றதுக்கு ஏன் மறுக்கிறீங்க? அதற்கான செயல்முறை திட்டங்கள் தான் என்ன அப்படின்ட்டு மக்கள் அவங்களுடைய கேள்வியை முன்வைக்கிறாங்க. குறிப்பா அதே வேலையை பொறுத்த மட்டும் இங்க வந்து அறிவியல் பூர்வமான மழைநீர் வடிகால் பணிகளானது செயல்முறைப்படுத்தப்படலை அப்படின்ட்டு, அதாவது வானிலை ஆராய்வு மையத்தினுடைய தொடர்பு சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சாதாரணமான விஷயம், ஒரு உயரமான பகுதியிலிருந்து பள்ளமான பகுதிக்கு தண்ணி வரும். ஆனா இங்க வந்து பள்ளமான பகுதியிலிருந்து உயரமான பகுதிக்கு மழைநீர் வடிகால் பணிகளை அந்த ஒரு செயல்முறை திட்டத்தை வகுத்ததால இப்படி ஒரு சிக்கல்ல தலைநகர் சென்னை மாட்டிக்கிட்டு இருக்கதா ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், குறிப்பா வானிலை சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க. ஒரு திடக்கழிவு அமைப்பு குறிப்பா என்ன அப்படின்னா, மழைநீர் வடிகால் போகக்கூடிய அந்த ஒரு துழாய்கள்ல, அந்த ஒரு குழாய்கள்ல அடைப்பானது ஏற்படுது. அந்த அடைப்பை சரி செய்வதற்கான ஜல்லடையெல்லாம் வச்சு மழைநீர் வடிகால் பணிகளை செய்யாதது ஒரு மிகப்பெரிய இடையூறா, இடர்பாடா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்பு, அதாவது குளங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆக்கிரமிச்சு பல்வேறு தரப்பினர் வீடு கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து முறைப்படுத்தாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்புறம் பக்கிங்ஹாம் கால்வாயை அலட்சியமா விடுறது.
அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு பக்கத்திலே இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல பக்கிங்ஹாம் கால்வாய், அது வந்து ஆங்கிலேயர் காலத்துல இருந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கால்வாயை முறையா தூர்வாராம இருக்கிறது. குறிப்பா அந்த முகத்வாரங்கள், அதாவது கூவம் ஏறி கடல்ல கலக்கக்கூடிய இடங்கள்ல பல்வேறு விதமான பிளாஸ்டிக் குப்பைகள்லாம் இருக்குது. சதுப்பு நிலங்கள் மீதான கட்டுமானங்கள், சதுப்பு நிலம் வழியா தான் தண்ணியானது பூமிக்குள்ள இறங்கும். அங்கெல்லாம் பெரிய அளவு கட்டுமானம் கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து முறைப்படுத்தாமல் இருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இந்த மழைக்காலத்தை பொறுத்த மட்டிலும் மக்களுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சலும் ஏற்படுது. அதே போல உடல் உபாதைகளும் தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த விவகாரம் சரியா வர்றதுக்கு மக்களாகிய நாம என்ன செய்யணும்? உங்களுக்கு விடை தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பதில் தெரியல, அதனால இந்த கேள்வியை உங்ககிட்ட முன்வைக்கிறேன். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.